ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இளைய சமூகம் எப்படி உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள். முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மக்கமா நகரத்திலிருந்து மதீனாவுக்கு வந்த புதுசு. மதீனாவிலே ஒவ்வொரு வீடு வீடாக அவர்களுடைய தாவாவுடைய பணி நடந்து கொண்டிருக்கிறது. பல எதிர்ப்புகளுக்கு மத்தியிலே எந்த ஒரு வீட்டையும் விட்டு வைக்காத அளவுக்கு தாவாவுடைய பணியை அவர்கள் முன்னேற்றமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிகமான வீடுகளிலே இளைஞர்கள், சிறுவர்கள், வயது முதிர்ந்தவர்கள் எல்லோரும் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார்கள். அந்த அமைப்பில் அந்த முபஷ்ஷிருல் அவ்வல், முதலாவது ஒரு சிறந்த மனிதராக மதீனாவிலே தாவாக்களத்திலே இருந்த முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே ஈமான் கொண்ட முஅவ்வித், முஆத், ஹல்லாத் என்று சொல்லக்கூடிய மூன்று பிள்ளைகள், அம்ருப்னுல் ஜமூஹ் என்று சொல்லக்கூடியவருடைய பிள்ளைகள். இந்த மூன்று சிறுவர்களையும் மிகச் சுருக்கமாக சொல்லுகிறேன். ஏகத்துவத்துக்காக அந்த மூன்று பேருடைய பணியும் எப்படி இருக்கிறது. வாப்பா வாப்பாக்கு தெரியாமல் மூணு பேரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. இவரோடு சேர்ந்திருக்கக்கூடிய முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் அந்த வயசில் ஒத்தவர்கள், அவர்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இந்த மூன்று பேருடைய தாயும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட வாப்பாக்கு மட்டும் தெரியாது. இப்போ செய்தி எப்படியோ வெளியே வந்துட்டுது. இப்பொழுது மூத்த பிள்ளையை கூப்பிட்டு, முஆதை கூப்பிட்டு இவங்க விசாரிக்கிறாங்க. எப்படி நீ ஈமான் கொண்டுட்டியாம், இப்படி செய்தி கிடைக்குது, யார் கேட்கறது? பாப்பா கேட்குறாரு. இப்போ எங்களுடைய பிள்ளைகளிடத்தில் பாருங்க, ஏதாவது விளையாட்டுக்கு போயிட்டு பிரச்சனை வந்து அடிபடிப்பட்டு வந்துட்டான்னு சொன்னால் விசாரிக்கிறது வாப்பா கூப்பிட்டா உற்ற முதலாவது பொய்யத்தான். நான் அதில் இருக்க இல்லை, அது எனக்கு இல்லை அப்படின்னு ஆரம்பிக்கிறது. ஆரம்பிக்கிறதை எப்படி கதையை விட சொல்கிறதுக்கு இல்லை அது இதுன்னு சொல்லி இழுத்து வந்து எதையாவது போடுவாங்க. அன்புள்ள மாணவர்களே, இளைஞர்களே, பாருங்கள், இவர் இவ்வளவு பயங்கரமான சூழலில் ஈமான் கொண்டதற்காக தன்னை தன்னுடைய தந்தை தண்டிப்பார் என்ற நிலையில் அந்த பிள்ளை சொல்லுகிறார், ஆம் நான் ஈமான் கொண்டு விட்டேன் என்று சொல்லிவிட்டு வாப்பாக்கு தாவா பணி செய்கிறார். வாப்பா ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னாடி என்ன சொல்றார் தெரியுமா? அப்படியா, நான் என்னுடைய தெய்வத்தோடு நான் கொஞ்சம் யோசிச்சு போட்டு தான் மஷூரா பண்ணி போட்டு தான் சொல்லுவேன். அவங்களுடைய தெய்வத்தை எப்படி வச்சுருந்தாங்கண்டா, அவங்க தெய்வத்தோட பேசுகிறதா இருந்தால் தெய்வத்துக்கு பின்னால் ஒரு வயது முதிர்ந்த பெண்ணை வச்சுடுவாங்க. வச்சு இவர் சொல்லி சொல்லி கொடுத்துருவார் பெண்ணிட்ட, இப்படி நான் கேள்வி கேட்பேன், நீ இப்படி விட சொல்லணும்னு சொல்லி கொடுத்து போட்டு தான் கேள்வி கேட்குறது. ஆனால் இப்படி ஒரு சந்தர்ப்பம் இவருக்கு கிடைக்க இல்லை. அவர் வணங்கக்கூடிய அந்த மனாத் என்ற தெய்வத்திடத்தில் போயிட்டு இப்படி சொல்கிறாரு, என்ற பிள்ளைகள் நான் இஸ்லாத்துக்கு போயிட்டாங்க, நான் மட்டும் இஸ்லாத்துக்கு போக இல்லை, என்ன கூப்பிடுறாங்க, நான் என்ன செய்யணுன்ற ஆலோசனை என்னன்னு கேட்டோன்னா அது பேசலை, அது கல் பேசாது, பேச இல்லை. அப்போ சொல்கிறாரு, உனக்கு ரொம்ப கோபம் வந்துட்டு போலேக்கும். இவராக சொல்கிறாரு, உனக்கு ரொம்ப கோபம் வந்துட்டு போலேக்கும், நான் இப்படி கேட்டது உனக்கு பிடிக்கல போலேக்கும், சரி உன்னுடைய கோபம் அடங்கி ஆறுதலாக எனக்கு விட சொல்லு, உன்னை விட்டுடுறேன் அப்படின்னு வச்சுட்டு போயிட்டார். இந்த பிள்ளைகள் மூணு பேர் என்ன செஞ்சாங்க, வாப்பாக்கு தெரியாமல் இரவுல சிலையை தூக்கி கொண்டு போய் ஒரு கூளை குப்பை ஊத்த குப்பை போடுற இடத்துல போட்டுட்டு வந்துட்டாங்க.
இவர் காலையில் எழும்பி பார்க்குறாரு, கடவுளை காண இல்லை. கடவுளை தேடி போகிறார். கடவுளை தேடி போய் பார்த்தா அது ஒரு நஜீஸ் குழியில் கிடக்குது. இவருக்கு ரொம்ப கவலை, இந்த இடத்துல வந்து கிடக்குது, ஆ உனக்கு யாரோ இந்த அநியாயம் செஞ்சிட்டாங்க, உன்னோட கையில் ஆயுதம் இல்லாதனால உனக்கு இப்படி செஞ்சிட்டாங்க போல இருக்கும், நான் செய்கிற வேலைன்னு சொல்லி அதை நல்லா கழுவி கழுவி நல்லா மனமெல்லாம் பூசி கொண்டு வந்து வைக்க வேண்டிய இடத்துல வணங்க வேண்டிய இடத்துல வச்சுட்டு ஆயுதத்தையும் அவனுடைய தோளில் கொழுவி விட்டு போயிட்டார். இரண்டாவது என்ன நடக்குது? இவரை இரண்டாவதாக ஆயுதத்தோட கொண்டு போய் ஆயுதத்துக்கு ஒரு இடத்துல போட்டுட்டு ஒரு செத்த நாயோட கட்டி ஒரு ஊத்தக்கானில் போட்டுட்டு வந்துட்டாங்க. போய் கண்டுபிடிச்சிட்டாரு. கண்டுபிடிச்சி போட்டு சொன்னார். அப்போ தான் அவருக்கு அல்லாஹு தாலா அவருடைய ஈமானை திறக்கிறான். சொல்கிறாரு, நீ உண்மையான ஒரு தெய்வமாக இருந்தா நீ ஒரு செத்த நாயும் ஒரே இடத்துல இருக்க முடியாது, நீயும் ஒரு செத்த நாயும் ஒரே இடத்துல முடி இருக்க முடியாது, இதுக்கு பிறகு நான் உன்னை ஏற்றுக்கவே மாட்டேன் என்று விட்டு விட்டு வந்து இஸ்லாத்தை முழங்குகிறார். யாரின் மூலமாக? சிறிய தன்னுடைய மூணு பிள்ளைகள், அந்த இளைஞர்கள் மூலமாக இந்த தகப்பனுக்கு இஸ்லாம் கிடைக்கிறது, இந்த ஏகத்துவம் கிடைக்கிறது. முடிவு என்னாகிறது தெரியுமா? அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய சகோதரர்களே, இளைஞர்களே, நல்ல முறையிலே சிந்தியுங்கள். இந்த மூன்று இளைஞர்களுடைய தியாகம், அந்த மூன்று இளைஞர்களுடைய தியாகத்தின் முடிவு பெறுபேறு என்ன? தன்னுடைய தந்தை உஹது போர்க்களத்துக்கு போவதற்கு தயாராகி இருக்கிறார். பிள்ளைகள் மூன்று பேரும் சொல்லுகிறார்கள், வாப்பா நாங்கள் மூணு பேரும் போகிறோம், உங்களோட பிள்ளைகள் போகிறோம், நீங்கள் உங்களுக்கு அவருக்கு கொஞ்சம் கால் சொத்தியானவர், அதாவது காலை ஒத்த காலுக்கு ஒத்த கால் கட்ட அவருக்கு நீங்கள் போவானா, அல்லாஹ் உங்களுக்கு அனுமதி தந்திக்கிறான், யுத்தத்துக்கு போகாமல் இருக்குது உங்களுக்கு அனுமதி தந்திக்கிறான், அழகுகள் யுத்தத்தில் கலந்து கொள்ள தேவையில்லை என்று அல்லாஹ் அனுமதி தந்திக்கிறான், நீங்கள் வீட்டில் இருங்கன்னு சொல்கிறாரு. இல்லை, நான் போகத்தான் வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து உஹது போர்க்களத்துக்கு போவதற்காக தன்னையும் சேர்த்துக்கொள்ளும்படி வேண்டுகிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிள்ளைகளுக்கு சொல்லுகிறார்கள், விடுங்க அவரை, விடுங்க போகட்டும், அவரை விடுங்க போகட்டும், அனுமதிக்குன்னு சொல்கிறாங்க. அனுமதி கொடுக்குறாங்க. இப்போ போகிறாங்க. யுத்த களத்துக்கு போகும்போது என்ன சொல்லிட்டு போகிறார்? அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டுட்டு போகிறார். அல்லாஹு மர்சுகி ஷஹாதா வலா தருத்தனி இலா அஹ்லி காயிபா. இறைவா, இறைவா, அல்லாஹுவே, எனக்கு இந்த யுத்தத்திலே மரணிக்கக்கூடிய ஷஹாதத்துடைய தன்மை எனக்கு தருவாயாக, என்னை என்னுடைய குடும்பத்தின் பக்கம் தோல்வி அடைந்தவனாக திருப்பி அனுப்பிவிடாதே கேட்டுவிட்டு செல்லுகிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, போகும்போது சொல்லிக்கிட்டே போறாங்க, இன்னீல முஷ்தாகுன் இலல் ஜன்னா, இன்னீல முஷ்தாகுன் இலல் ஜன்னா, நான் சுவர்க்கத்தின் பக்கம் போவதற்கு ஆசையோடு வந்திருக்கிறேன் என்று சொல்லி சொல்லி செல்லுகிறார்கள். அவரை அவதானித்துக் கொண்டு அவருடைய பிள்ளைகளும் பின்னால் போகிறார்கள். அல்லாஹு தாலா அவரையும் அம்ருபின் ஜமுஹையும் அவருடைய மகன் இளைஞனான ஹல்லாதையும் அந்த யுத்தத்திலே ஷஹீதுடைய அந்தஸ்தை கொடுத்து எடுத்துக்கொள்கிறான்.
அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய இளைஞர்களே, சிந்தித்து பாருங்கள். இளைஞர்களின் இந்த ஏகத்துவ முழக்கம் எந்த அளவுக்கு தன்னுடைய தந்தையை சுவர்க்கத்துக்கு அனுப்புவதற்காக முயற்சிக்கக்கூடிய அளவுக்கு அவ்வளவு பெரிய வெற்றிகரமாக இருக்கிறது.